துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த அக்டோபர் மாசத்துல இருந்து என்னதான் உங்களுக்கு மன சோர்வா இருந்தாலும் உடல் சோர்வா இருந்தாலும் மான் போல துள்ளி குதித்து சிங்கம் போல சீறி பாயும் காலகட்டமா அமையுங்க. காரணம் என்ன அப்படின்னாக்கா உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான் இதுவரைக்கும் கேது பகவானுடைய பிடியில மாட்டி சிக்கி தவிச்சிட்டு இருக்காரு. அவர் கேது கிட்ட இருந்து விலகி வரதே உங்களுக்கு ஒரு ஆடட் அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்லலாம். Point number 1. Point number 2, உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் அட்டகாசமான அற்புதமான இடத்துல அமர்ந்திருக்காரு. உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லிட்டு அப்பேற்பட்ட கோடி நன்மையை பெறும் ஒரு முக்கியமான ராசியா இந்த துலாம் ராசி இருக்குங்க. ஒரு டைலாக் சொல்லுவாங்கல்ல, எந்த இடத்துல விழுந்தோமோ அதே இடத்துல சும்மா ஸ்டைலா கெத்தா எழுச்சி நின்னு நான் யாராண்டு இந்த உலகத்துக்கு காட்டுற ஒரு மாசமா இந்த மாசம் உங்களுக்கு அமையுங்க. அதுல எந்த சந்தேகமும் வேணாம். இந்த குரு பகவான் விபரீத ராஜயோகத்தை கன்வெர்ட் பண்ணி உங்களுடைய வாழ்க்கையில செல்வ செழிப்ப, இல்லற சந்தோஷத்தை, சொத்து சேர்க்கைய, உடல் நலனை சீராக்குறதுல, நிறைய வாடிக்கையாளர்களை புடிச்சு இழுக்கிறதுல, பெயர் புகழ் அந்தஸ்து வாங்குறதுல இறங்கி வேலை செஞ்சு உங்களுக்கு வெற்றியை கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். இந்த அக்டோபர் மாசம் 2025ல எதிர்பார்த்த பல விஷயங்கள் நடக்குங்க. அதுல ஒரு முக்கியமான விஷயம் பொருளாதாரம், நிதி நிலைமை, தொழில முன்னேற்றம், பண வருமானம் அப்படின்னு சொல்லலாங்க. வணக்கம் என் அன்பு நேயர்களே, நான் உங்க Chidambaram Yuvaraja பேசுறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அட்லீஸ்ட் இந்த அக்டோபர் மாசத்துல இருந்தாவது உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் எதிர்பார்த்த பல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கணும். எதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கலையோ அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படைத்த கடவுளையும் நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வேண்டி இந்த பதிவை நான் இப்போ ஸ்டார்ட் பண்றேங்க. முக்கியமா இந்த மாசத்துல அதிமுக்கியமான கிரகங்களான சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய், குரு பகவான் மற்றும் சனி பகவானுடைய ராசி மாற்றங்கள் மற்றும் திசை மாற்றங்கள் நடக்க போகுது. அந்த வகையில இந்த அக்டோபர் மாசம் உங்களுடைய ராசிக்கு என்னென்ன பலன்களை தரப்போகுது அப்படின்றத நம்ம டீடைலா பார்ப்போம். துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா இவங்களுக்கு தேவையான நிறைய நாட்களாக கிடைக்காமல் போன பல விஷயங்களை பிடிச்சி இழுக்க போறாங்க அப்படின்னு சொல்லலாம். என்னதான் செலவு வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய சக்தியை கடவுள் கொடுப்பாரு. ஒருவேளை நீங்க ஏதாவது கம்பெனில ஒரு ஆபீஸ்ல வேலைக்கு போறீங்க, மாச சம்பளம் தான், அது எப்படி மாச பிற்பகுதியில வருமானம் வரும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த அக்டோபர் மாச இறுதியில இந்த வருஷத்துக்கு உங்களுக்கு என்ன இன்கிரிமெண்ட் தரணும், ப்ரொமோஷன் தரணுமோ அதை பத்தின பேச்சு, அதை பத்தின டிஸ்கஷன் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நம்பர் 1. நம்பர் 2, உங்களுடைய முன்னேற்றத்துக்கு என்ன செய்யணுமோ அதை இந்த காலகட்டத்தில் நீங்க செய்ய ஆரம்பிப்பீங்க. நம்பர் 3, நீங்க செய்யற அந்த வேலை உங்களுடைய ஓனர், உங்களுடைய உயர் அதிகாரிகளுக்கு தெரிய வரும். அதன் மூலமா உங்களுக்கு இந்த பையன் இந்த பொண்ணு நல்லா வேலை செய்யறான்பா, நான் என் கண்ணாலேயே பார்த்தேன்பா, இவங்களுக்கு ஏதாவது பண்ணணும், ப்ரொமோஷனோ இன்கிரிமெண்டோ புதிய ப்ராஜெக்ட்டுக்கோ ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய பெயர் சிறந்து விலகும் காலகட்டமாக இந்த மாச பிற்பகுதி அமைய போது. அதுல எந்த மாற்றமும் இல்ல. சூரிய பகவான் 163 டிகிரியில இருக்காரு. குரு பகவான் 88 டிகிரியில இருக்காரு. ராகு பகவான் 322 டிகிரிலையும், கேது பகவான் 142 டிகிரிலையும், சுக்கிர பகவான் 109 டிகிரிலையும்.
இப்படின்ட்டு அதிமுக்கியமான கிரகங்களுடைய பிளானட்டரி பொசிஷன் உங்களுக்கு தேவையான பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுடைய ராசி மேலேயே செலுத்தும் நோக்கத்துல அட்டகாசமா இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. முக்கியமா அக்டோபர் மாசம் அப்படின்னாலே தீபாவளி மாசம். இளைஞர்கள் சிறியவர்கள் ரொம்ப சந்தோஷமாவும், பெற்றோர்கள் பெரியோர்கள் பேரண்ட்ஸ் எல்லாம் எப்படா இந்த செலவை சமாளிக்கிறது, பசங்களுக்கு புது துணி எடுத்து கொடுக்கணுமே, பட்டாசு இனிப்பு பலகாரங்கள் வாங்கி கொடுக்கணுமே, எப்படியாவது இந்த மாசத்தை ஓட்டிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்கள பாதி பேர் நினைக்கும் மாசமா இந்த அக்டோபர் மாசம் இருக்கும். முக்கியமா இந்த செகண்ட் நீங்க எல்லாருமே இந்த பண்டிகையை சந்தோஷமா கொண்டாடணும். மனசுல எந்தவித ஒரு தயக்கமும் இல்லாம நிம்மதியா இந்த பண்டிகைகளை வரவேற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த அக்டோபர் மாசம் உங்களுடைய தேவைகளை சிறப்பாக பூர்த்தி செய்து கொள்ளும் மாசம் அப்படின்னு சொல்லாங்க. இது ஒரு முழு யோக காலங்க. எனக்கா குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இருக்கிற பார்வையிலேயே 9வது பார்வை விசேஷம். அப்பேற்பட்ட 9வது பார்வை உங்களுக்கு இந்த காலகட்டத்துல குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ஸ்தான பலம் அப்படின்னா 2, 5, 7, 9வது இடத்துல இருக்காங்க அப்படின்னாக்கா அது சூப்பர். ஆனா உங்களுக்கு இந்த காலகட்டத்துல குரு பகவான் இருக்கும் இடம் 9 சொல்லுவாங்கல்ல, 9ல குருனா உச்சம்டா அப்படின்ட்டு. அப்பேற்பட்ட உச்சம் பெற்ற குரு பகவானால உங்களுக்கு அதிரடி சரவெடியான அமர்க்கலமான பல விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்னு சொல்லாங்க. நிறைய பேர் நம்ம கிட்ட போன் பண்ணி சொன்னதுல இது வரைக்கும் நாங்க ஏகப்பட்ட கஷ்டத்துல இருக்குங்க, கடந்த சில வருடங்களாக குடும்பத்துல சந்தோஷமே இல்ல, சிரிச்சு பேசிய பல நாட்கள் ஆயிடுச்சு, பல வருடங்கள் ஆயிடுச்சு, எப்பதான் இந்த நிலை மாறும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருக்காங்க. உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும் காலகட்டமா இந்த அக்டோபர் மாசம் அமையுங்க. ஏன்னாக்கா உங்களுடைய ராசிக்கு 7 குடையவன் உங்க ராசியிலேயே வந்து உட்கார்ந்திருக்காரு. செவ்வாய் பகவான் நிலக்காரகன் பூமிக்காரகன். இரண்டாவது உலக மக்கள் அனைவருக்கும் புத்தியை அளிக்கக்கூடிய புத்திக்காரகன் புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு வரப்போறாரு. இது ரெண்டுமே உங்களுக்கு சிறப்புங்க. எனக்கா உங்களுடைய ராசிக்கு பாக்கியாதிபதி புதன் பகவான் தானங்க. அவர் சிறப்பா தரமான பல நல்ல விஷயங்களை உங்களுக்கு பிடிச்சி இழுத்து கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா இந்த மாசத்துல சுக்கிர பகவான் நல்லா இருக்க போறதால நீண்ட நாட்களாக திருமணமே நடக்கல, ரிலேஷன்ஷிப்ல பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு, கணவன் மனைவிக்கிடையே ஒரு அந்யோன்யமே இல்ல, அடிக்கடி டிவோர்ஸ பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் சூப்பரா இருக்குங்க. ஒரு அஃபேர்ல இருக்கீங்க, ஒரு லவ்ல இருக்கீங்க அப்படின்னாக்கா வீட்டுல பேசி பெர்மிஷன் வாங்குறதுக்கு ஒரு உகந்த மாசம் இந்த மாசம் அப்படின்னு சொல்லலாம். அதை திருமணம் வரைக்கும் கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. திருமணத்துக்காக வரனை தேடுறீங்க, பல வருடங்களாக 50-100 பொண்ணை பார்த்தா உங்களுக்கு எதுவுமே செட் ஆகல, பொண்ணு பிடிச்சா ஜாதகம் செட் ஆக மாட்டேங்குது, ஜாதகம் செட் ஆச்சு அப்படின்னாக்கா வேற யாராவது வந்து இதுல பிரச்சனையை உண்டு பண்ணிடுறாங்க, அதனாலேயே நிறைய நேரம் நல்ல விஷயங்கள் நடக்கவே மாட்டேங்குது அப்படின்னு கேட்டவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல திருமணத்துக்கான யோகம் நிறைய இருக்குங்க. நேரடியா நீங்க போய் பாருங்க. போன்ல பேசுறது, ஆன்லைன்ல பேசுறது இதெல்லாம் விட நேரா போய் பாத்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு குரு பகவானுடைய துணை இருக்கிறதால உங்களை சுத்தி இருக்கிற அந்த பாசிட்டிவ் வளையம் ஆப்போசிட்ல இருக்கிறவங்கள அட்ராக்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லலாம். இந்த விஷயத்தை பத்தி நான் டீடைலா சொல்றேன். அடுத்தது ராகு பகவான் எந்த ராசிக்கு நல்லது செய்யறாரோ இல்லையோ, அசுரர்களின் குருவான சுக்கிர பகவானையே ராசி அதிபதியாக கொண்ட துலாம் ராசிக்காரர்களுக்கு அசுரன் ராட்சசன் ராகு பகவான் ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை அள்ளி தெளிப்பாருங்க உங்க வாழ்க்கையில அப்படின்னு சொல்லாங்க. பொதுவாகவே துலாம் ராசிக்காரங்க ஸ்டார்டிங் சூப்பரா இருக்கும், பினிஷிங் பாத்தீங்க அப்படின்னாக்கா சில நேரம் சொதப்பலா இருக்கும். ஆரம்பிக்கும் போது ரொம்ப ஸ்பீடா வேகமா ஆரம்பிச்சு அப்படியே போக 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 மனசு சோர்ந்து போய் என்னடா இது எந்த நல்ல விஷயமும் நடக்க மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு பாதியிலே விட்டுருவாங்க. ஆனா இந்த காலகட்டத்துல விடாப்புடியா பிடிவாதத்தோட அந்த செயல்களை நீங்க செஞ்சு முடிப்பதற்காகவே அசுர கிரகமான ராகு பகவான் உங்களுக்கு பக்கா சப்போர்ட்டா இருக்க போறாருங்க. சொல்லுவாங்கல்ல, ஆலம்பனா நான் உங்கள் அடிமை அப்படின்ட்டு, அந்த மாதிரி இந்த ராட்சச கிரகம் ராகு பகவான் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொட்ட போறார் அப்படின்னு சொல்லலாம். மெயினா அப்பேற்பட்ட ராகு பகவான் மேல குரு பகவானுடைய பார்வை இந்த மாத பிற்பகுதியில சுப பார்வையா பதியறதால ராகு பகவானும் குரு பகவான் போலவே உங்களுக்கு நல்லது செய்வாரு. ஏன்னா அவர் நிழல் கிரகம், சாயா கிரகம், உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். இந்த மாச பிற்பகுதியில குரு பகவானுடைய அதிசார பெயர்ச்சி நடக்க போகுது. அந்த அதிசார பெயர்ச்சியில குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை தரப்போறாரு. அதை பத்தின வீடியோ நான் சீக்கிரமா போறேன். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு தேவையான புது வேலையா இருக்கட்டும், செய்யற தொழில அபரிவிதமான லாபமா இருக்கட்டும், எப்பயுமே நீங்க பிஸியா இருக்கிறதால பணம் சம்பாதிக்கிறதா இருக்கட்டும், வேலை செய்யறதுக்கு சுறுசுறுப்பா துடி துடிப்பா பம்பர மாதிரி சுத்தி வேலையை செய்யறதால நிறைய வாடிக்கையாளர்களை நீங்க குவிக்கிறதா இருக்கட்டும், நல்ல பெயரை வேலை செய்யற இடத்துல வாங்குறதா இருக்கட்டும், தேன் தடவிய வார்த்தைகளை பேசுறதாலேயே நிறைய வாடிக்கையாளர்களை உங்களை நோக்கி இழுக்கிறதா இருக்கட்டும், எல்லாமே அற்புதமா இருக்குங்க. முக்கியமா சொல்ல போனாக்க இந்த காலகட்டம் துலாம் ராசிக்காரர்களுக்கு தொட்டது தொடங்கும், வெச்சது விளங்கும் அப்படின்னு சொல்லாங்க. முக்கியமா சனி பகவான் இருக்கும் இடம் 6. ஏற்கனவே நிறைய வீடியோல நம்ம சொல்லியிருப்போம். 3, 6, 11 ஆகிய உபஜய ராசிகள்ல அசுப கிரகங்கள் இருக்கிறது விபரீத ராஜயோகத்தை ஆக்டிவேட் பண்ணி உங்களுடைய வாழ்க்கையில நீங்க செய்யற விஷயத்துல ஒரு அதிர்ஷ்டமா ஒரு லக்கா கன்வெர்ட் பண்ணி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா நீங்க இந்த காலகட்டத்துல வெளியூர் போகணும்னு ட்ரை பண்றீங்க, வெளிநாடு போகணும்னு ட்ரை பண்றீங்க, வெளி மாநிலத்துல வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, வருமானத்துக்காக ஏதாவது ஒரு பிசினஸ்க்காக பிளான் பண்றீங்க அப்படின்னாக்கா இந்த காலகட்டம் அற்புதமான காலகட்டம்ங்க. இடமாற்றம் உங்களுக்கு நல்லதுதான். ஆப்பர்ச்சுனிட்டி வந்தாக்கா அதை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. உண்மையிலுமே சொல்ல போனாக்கா சனி பகவான் 6வது இடத்துல இருக்கிறதால, அதுவும் மீனராசி ஒரு நீர் ராசி என்பதால இப்போதைக்கு சனி பகவான் உங்களுடைய ராசியில இருந்து 6வது இடமான மீனராசியில உட்கார்ந்திருக்காரு. மீனராசி ஒரு நீர் ராசி அப்படின்றதால கடல் கடந்த வாணிபத்துக்கு அவர் உதவி செய்வார் அப்படின்னு சொல்லலாம். கூடவே குரு பகவான் அதிசார பெயர்ச்சியாக வரும் பொழுது அவர் போகும் இடம் கடகராசி. இந்த கடகராசியும் ஒரு ஜலராசி, நீர் ராசி, கடல் ராசி அப்படின்னு சொல்லலாம். அந்த இடத்துல குரு பகவான் வந்து உட்கார்ந்து மீனராசியான ஜலராசியை பாக்குறது உங்களுக்கு கடல் கடந்த வாணிபம். ஒரு விசாக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, வேலைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, ஒரு ஸ்டூடெண்ட் படிக்கிறதுக்காக நீங்க ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, விசிட் விசாக்காக ட்ரை பண்றீங்க அப்படின்னாக்கா எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவா அமையுங்க. ஏன்னா அதற்கேற்ற இடத்துலதான் அதிமுக்கியமான கிரகங்கள் பக்காவா பொருந்தி இருக்கு. வெளிநாடுக்கு போல அப்படின்னா கூட இங்க இருந்துகிட்டே வெளிநாட்டுல ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கலாம். ஒரு ட்ரேடிங், ஒரு ஆன்லைன் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிசினஸ் மாதிரி நிறைய பேர் இப்ப அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. நம்மளுடைய கிளைண்ட்ஸே ரீசெண்டா ஒரு 2-3 இயர்ஸ்ல ஸ்டார்ட் பண்ணி இன்னைக்கு கோடிக்கணக்கில் டேர்ன் ஓவர் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம கிட்ட பேசுவாங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கும். சின்ன சின்ன விஷயங்கள் தான், அதன் மூலமா நிறைய லாபத்தை அனுபவிக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா உங்களுக்கு இந்த காலகட்டத்துல இப்பேற்பட்ட கோல்சாரங்கள் இருக்கும் பொழுது உங்களுடைய சுய ஜாதகம் சூப்பரா இருக்கு, உங்களுடைய தசா புத்தி அட்டகாசமா இருக்கு, உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்கு அப்படின்னா இந்த காலகட்டத்துல உங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாதுங்க. அதே நேரம் வீட்டை விட்டு வெளியே போறீங்க, வண்டி வாகனத்தை எடுக்கிறீங்க அப்படின்னா ஹெல்மெட் போட மறக்காதீங்க, சீட் பெல்ட் போட மறக்காதீங்க, ஸ்பீடு உங்களுடைய கண்ட்ரோல்ல இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. இரவு நேரத்துல வண்டி வாகனத்தை ஓட்டுறதை முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ராசியிலேயே செவ்வாய் பகவான் இருக்கிறதால செவ்வாய் பகவான் சம்பந்தப்பட்ட நிலம் சம்பந்தப்பட்ட, விவசாயம் சம்பந்தப்பட்ட, உணவு சம்பந்தப்பட்ட, பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே சூப்பரா அட்டகாசமா அற்புதமா இருக்குங்க. நல்ல ஒரு வளர்ச்சியை, ஒரு முன்னேற்றத்தை நீங்க பாப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். இது செவ்வாய் பகவானால உங்களுக்கு கிடைக்கும் பாக்கியம். சனி பகவானால இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்க, வண்டி வாகனம் ஓட்டுறவங்க, கெமிக்கல் சம்பந்தப்பட்ட வேலை செய்யறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஆதாயமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். கூடவே சூரிய பகவான் இப்ப உங்களுக்கு சூப்பரா தான் இருக்க போறாரு. அதனால இந்த மெடிசன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு அற்புதமா இருக்குங்க. ஆக மொத்தம் இந்த அக்டோபர் மாசத்துல துலாம் ராசிக்காரர்களுக்கு பல விதமான துறைகளிலையும் நல்ல முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க. ராகு பகவான் நல்ல இடத்துல இருக்கிறதால இந்த இன்டர்நெட் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்க, ஆன்லைன்ல ட்ரேடிங் பிசினஸ் பண்றவங்க, யூடியூபர்ஸ், இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிசினஸ் செய்யறவங்க, ஃப்ரீலான்சிங் வேலை செய்யறவங்க, ஐடி துறையில இருக்கிறவங்க எல்லாருக்குமே சூப்பரா இருக்க போகுதுங்க. முக்கியமா இந்த காலகட்டத்துல துலாம் ராசிக்காரங்க முழு அனுகிரகத்தை பெறுவதற்கு முடிஞ்ச வரைக்கும் வியாழக்கிழமைகள்ல விரதம் இருங்க. உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்க ஏதாவது ஒரு கோயிலுக்கு போயிட்டு அங்க இருக்கிற நவகிரகத்தை சுத்திட்டு அதுல இருக்கிற குரு பகவானுக்கு உங்களால் முடிந்த அளவுக்கு கொண்டை கடலை மாலையை சாற்றி வழிபடுவது, அன்றைய தினம் உடல் ஊனமுற்றவர்களுக்கு, சிறு பிள்ளைகளுக்கு கொண்ட கடலை சுண்டலு அல்லது ஏதாவது ஒரு விஷயத்த நீங்க தானமா கொடுக்கறது, அன்னதானம் போறது உங்களுக்கு ஏகப்பட்ட பாசிட்டிவிட்டியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. முக்கியமா இவங்களுக்கெல்லாம் நிறைய நேரம் பாசம் கிடைக்கிறதே இல்லை. யாருக்காவது ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னாக்கா குடும்பத்துல இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, நண்பர்கள் வட்டாரத்துல இருந்தாலும் சரி, வேலை செய்யற இடமா இருந்தாலும் சரி, படிக்கிற இடத்துலயா இருந்தாலும் சரி, இவங்க ஓடி ஓடி போய் ஹெல்ப் செய்வாங்க, உதவி செய்வாங்க. ஆனா இவங்களுக்கு ஒரு பிரச்சனை, யாராவது கூட வந்து நிக்கணும், பணம் தேவைப்படுது, யாராவது கொடுத்து உதவி செய்யணும் அப்படின்னாக்கா அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்ப்பாங்க. இவங்க மட்டும் ஏத்தி விட்ட ஏணி போல அதே இடத்துல நிப்பாங்க. உதவி செய்யறதுக்கு ஒரு ஆள் கூட இல்லைன்னு நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. நானும் நிறைய பேரை பார்த்திருக்கேன். உண்மையாலுமே சொல்றாங்க, நீங்க யாரையுமே எந்த காலகட்டத்திலையுமே டிபெண்ட் பண்ணி இருக்காதீங்க. அண்ணன் செய்வான், சொந்தக்காரங்க செய்வாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. உங்களுக்கான பேக்கப்க்கு நீங்க சேர்த்து வச்சுக்கோங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஸ்தான பலம், பார்வை பலம், பரிவர்த்தனை பலம், இணைவு, உங்க ராசிக்கான பொசிஷன் இப்படின்னு சொல்லிட்டு அதிமுக்கியமான ராஜ கிரகங்கள் அதிமுக்கியமான இடங்கள்ல இருக்கிறது அதிமுக்கியமான நல்ல விஷயங்களை உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இல்லற சுகம், தேவையான பாசம், அன்பு, அரவணைப்பு கிடைக்கிறது. செய்யும் தொழில நிறைய வாடிக்கையாளர்களை அட்ராக்ட் பண்றது, புடிச்சு இழுக்கிறது, லாபத்தை புடிச்சு இழுக்கிறது, சுகமா வாழறது, லக்ஸரியா வாழறது, காரு, பங்களா, வண்டி, வாகனம் சொல்லிட்டு சூப்பரா தூளா அட்டகாசமா வாழறது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல நீங்க எதை எதிர்பார்த்தீங்களோ அந்த விஷயம் உங்களுக்கு நடப்பதற்கான வாய்ப்புகள் 90% இருக்குங்க. எல்லாமே நல்லா தாங்க இருக்கு. இருந்தாலும் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னாக்கா உங்களுடைய சுய ஜாதகத்தை பக்கத்துல இருக்கிற ஜோதிடர்களிடம் காமிச்சு விவரத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. தேவைப்பட்ட நம்மளையும் கான்டாக்ட் பண்ணுங்க. நானும் ரெடியா இருக்கேன் உங்களுக்கு உதவி செய்வதற்காக. நிறைய பேர் நம்ம கிட்ட பேசும்போது, நாங்க 20 வருஷம் 30 வருஷமா வாடகை வீட்லயே இருக்கோம், எங்களுக்குன்னு சொந்த வீடு எப்போ அமையும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு சூப்பரா இருக்கு, ட்ரை பண்ணி பாருங்க. ஹவுசிங் லோன் இது வரைக்கும் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னாக்கா இந்த காலகட்டத்தில் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய வீட்டை நீங்க ரெனோவேட் பண்ண போறீங்க, எக்ஸ்டெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னாக்கா தாராளமா ட்ரை பண்ணலாம். இல்ல தனியா ஒரு விழா மாதிரி வாங்கணும்னு நினைக்கிறீங்க, இண்டிபெண்டன்ட் ஹவுஸ், இல்ல அபார்ட்மெண்ட்ல ஒரு சின்னதாவது ஒரு வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னாலும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிரீன் சிக்னல் தான். செவ்வாய் பகவான் சூப்பரா இருக்காரு. ஏதாவது ஒரு விவசாய நிலம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, அட்லீஸ்ட் பின்னாடி கூட கட்டிக்கலாம்ப்பா, ஏதாவது ஒரு பிளாட் வாங்கலாம்னு நினைக்கிறீங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பிளாட் மாதிரி வாங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னாலும் சரி, இந்த பூமிக்காரக நிலங்களின் அதிபதியான செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசியில இருக்கிறதால இந்த காலகட்டத்துல யூஸ் பண்ணிக்கோங்க. கட்டாயமாக இது உங்களுக்கு எதிர்காலத்துக்கு ப்ராஃபிட்டபிளா இருக்கும், பல மடங்கு அதிகரிக்கும், லாபத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த புரட்டாசி மாசம் முடிந்த பிறகு ஐப்பசி மாசத்துல திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்ல அப்படின்னு சொல்றவங்களுக்கு எல்லாம் அற்புதமான காலகட்டம். ட்ரை பண்ணி பாருங்க. முடிஞ்சா பக்கத்துல இருக்கிற மகப்பேறு மருத்துவரை அணுகி அவர்கள் சொல்ற வழிகாட்டுதலின் பேரில் நடந்துகிட்டீங்க அப்படின்னாலே இந்த மாசம் உங்களுக்கு குழந்தை பேருக்கான ஆரம்ப புள்ளிய வைக்கும் மாசம் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா இந்த காலகட்டத்துல திருமணமான தம்பதிகளுக்குள்ள இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும், அந்யோன்யம் ஏற்படும், இணக்கமான பல விஷயங்கள் நடக்கும், மனசுல ஒரு சந்தோஷம் பிறக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. முக்கியமா துலாம் ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு எதெல்லாம் பிரச்சனையா இருந்துச்சோ அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே வீழ்த்தி உங்களுடைய எதிர்காலத்தை கட்டமைக்கும் ஒரு மாசமா இந்த மாசம் அமையும். நிறைய பிளான் பண்ணுவீங்க, வீட்டுல ஃபேமிலியோட பேசுவீங்க, இப்ப இதை பண்ணலாம் அதை பண்ணலாம், இந்த மாதிரி பண்ணா இதெல்லாம் சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பேசுங்க, பிளான் பண்ணுங்க, அந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்ணுங்க, அடிச்சு தூக்குங்க, வெற்றி பெறுங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த மாதிரி தான் பிளானட்டரி பொசிஷன்ஸ் உங்களுக்கு இருக்கு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி செவ்வாய் பகவான் உங்க ராசியில இருக்காரு, மூன்றாவது இடத்துல சந்திர பகவான் இருக்காரு, அவர் தான் மனோகரகன். ஐந்தாவது இடத்துல ராகு பகவான் இருக்காரு, இவர் ஐந்தாம் இடத்துல இருக்கிறது. ஐந்தாம் இடம் என்பது குழந்தைகள் மற்றும் பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படின்றதால உங்களுக்கு குழந்தை பாக்கியம் பெறுவதற்கான ஒரு அச்சாரமாக இந்த மாசம் அமையும் அப்படின்னு சொல்லலாங்க. ஆறாவது இடத்துல சனி பகவான் இருக்காரு, ஒன்பதாவது இடத்துல குரு பகவான் இருக்காரு, 11வது இடத்துல சுக்கிர பகவான் கேது பகவான் கூட சேர்ந்து இருக்கார். அவர் இந்த மாச பிற்பகுதியில விலகி வந்துருவார் அப்படின்னு சொல்லலாம். 12வது இடத்துல சூரியன் மற்றும் புதன் பகவான் இருக்காங்க. அவங்க ரெண்டு பேருமே இந்த மாச பாதிக்கு பிறகு 15ஆம் தேதிக்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதனால இந்த மாசம் உங்களுக்கு அற்புதமான, அட்டகாசமான, ஆனந்தமான பல நிகழ்வுகளை வாழ்க்கையில நடக்க வச்சு மறக்க முடியாத ஒரு ஸ்பெஷலான மாசமா அமையும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க. அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.